தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை. கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பம் இல்லாத நல்வாழ்வு. பராசக்தி அபிராமி உங்கள் அத்தனை பேருக்கும் நல்வாழ்வு கொடுக்க போறா. நல்ல வாழ்வு நடக்கக்கூடிய நேரம் ஆரம்பம் நல்லது. வருமுன் காப்பதுதான் அறிவாளி. நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் வரத்துக்கு முன்னாடி காக்கக்கூடியவர்கள் தான் அறிவாளிகள்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த ரிஷபராசிக்காரர்கள் என்றைக்குமே புத்திசாலித்தனமான உள்ளவர்கள், அறிவாளிகள்னு பேர். அறிவு இருக்கிறத விட அதை எவ்வளோ தூரம் பயன்படுத்துகிறோங்கிறது தான் முக்கியம். அப்படிப்பட்ட ரிஷபராசிக்காரர்களுக்கு மதி நுட்பத்தினால் சில விஷயங்கள் எளிமையாக கிடைக்கும், நடக்கும். அப்போ முன்னாடி ஒரு விஷயம் நடக்கலைங்க, எனக்கு இதுவரைக்கும் சில பின்னடைவுகள் ஏற்பட்டது, நான் சில விஷயத்தை ஏக்கமாகவே பார்த்துக்கிட்டு இருக்கேங்க, எதில் போனாலும் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, மொழி பிதுங்கி நிற்கிறேங்க, பண்ண வேண்டிய ஏதாவது ஒரு விஷயத்துக்குள்ளே இறங்கலாமா வேண்டாமான்னு நான் இருதலி கொல்லியாக நிற்கிறேங்க. அப்படியெல்லாம் சொல்லக்கூடிய இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இது ஒரு பொற்காலம் அப்படின்னு சொன்னால் 100% உண்மை. இது பொற்காலம். 11வது வீட்டில் சனி பகவான் மார்ச் மாதம் 6ஆம் தேதியிலிருந்து தன்னுடைய உண்மை முகத்தை காட்டுறார் 11th பிளேஸில். அப்போ என்ன பண்ணுறாருன்னா, சனி கொடுக்க யார் தடுப்பார் அப்படின்னு ஒரு வார்த்தையே உண்டு. கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டான்னா சனியை போல கொடுக்கறதுக்கு யாருமே கிடையாது, ஈஸ்வரன். அப்போ பரமேஸ்வரன் இடத்துல பற்று வைக்க வேண்டியது மட்டும்தான் நம்மளுடைய வேலை. ரிஷபராசிக்காரர்கள் ஈஸ்வரன் கோவில்களுக்கு அடிக்கடி போகணும், பரமேஸ்வரனுடைய கோவிலுக்கு அடிக்கடி போகணும். அப்படி போகிறதுனால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் லாப நோக்கில் உங்கள் மைண்டு வேலை செய்ய ஆரம்பிக்கும். லாப நோக்குனா என்ன? 10 ரூபாய் எப்படி சம்பாதிக்கலாம், 10 ரூபாய் எப்படி லாபமாக மாற்றலாம், இந்த நேரத்தை நமக்கு எப்படி சாதகமாக மாற்றிக்கலாம், இந்த மனிதர்களோடு எப்படி நம்ம லாபமாக ஒரு நம்ம கையெழுத்துக்கள் போடலாம், எந்த ஒரு விஷயத்தையுமே நம்மளுடைய உயர்ந்த எண்ணத்தில் எதிர்கால சிந்தனையில் அதுக்காக பேச வேண்டிய தருணத்தை பகவான் நமக்கு ஏற்படுத்துவார். அவ்வளவுதான். இது எது மூலமாக நடக்கும்? அறிவு மூலமாக நடக்கும். அறிவு புரட்சின்னு பேர். இந்த காலகட்டம் என்ன நடக்கும்? அறிவு புரட்சி. சில பேர் சொன்னாங்க, ரிஷபராசியில் பிறந்திருக்கிறேன் சார், 11ஆம் இடம் லாபசனின்னு சொன்னீங்க, நான் வீட்டில் உட்காந்துருந்தா எல்லாம் கிடச்சிருமான்னு. உட்காந்துருந்தா ஒன்றுமே கிடைக்காது.
உன்னுடைய அறிவை தீட்டக்கூடிய நேரம். குழந்தைங்களா, என் உறவுகளா, சிம்பிளாக யோசிங்க. அதுவே உங்களை நல்ல வழிக்கு கொண்டு போயிடும். அதே இன்னும் கொஞ்சம் கிராண்டாக யோசிச்சா இன்னும் நல்ல நிலைமைக்கு நம்ம போவோமே. நம்ம இப்போ என்ன பண்ணணும்? யோசிக்கணுமப்பா. யோசிச்சா போதுமே தங்கங்களா. சின்னதாக ஒரு பிளான் போடுங்க. உங்களுக்கு என்ன விஷயமெல்லாம் தடைப்பட்டு இருக்கு, உங்கள் குடும்பத்தில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, உங்கள் வாழ்க்கையில் வேலை சம்பந்தமான விஷயங்கள் எங்கே தடைப்பட்டிருக்கீங்க, ஸ்டக்காகி நிற்கிறீங்க, எங்கேயாவது மொழி பிதுங்கி நிற்கிறீங்களா, என்ன பண்ண போகிறோன்னு தெரியாமல் இருக்கீங்களா? இப்போ போடுங்க பிளானு. இப்போ யோசிங்க தங்கங்களா. மார்ச் மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு சனி பகவான் உண்மை முகம் எப்படி வருதுன்னா லாப நோக்கை கொடுக்கறதுனால இப்போ பிளான் போட்டால் சக்ஸஸ் ஆகும். யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, யாரோட நம்ம பேசணும், யாரோட பேசக்கூடாது, இப்போ தெரிஞ்சிக்க வேண்டிய நேரம். இப்போ உங்கள் ஜாதகத்தை புரட்டுங்க. உங்கள் ஜாதகத்தில் சனி எங்கே இருக்காருன்னு பாருங்கள், என்ன தசை நடக்குதுன்னு பாருங்கள், என்ன புத்தி நடக்குதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ பிளானை போடுங்க. 10 நாள் கழித்து ஒரு விஷயம் நடக்கலாம், 10 நிமிஷத்தில் ஒரு விஷயம் நடக்கலாம், 10 மாதம் கழித்து ஒரு விஷயம் நடக்கலாம். ஆனால் எப்போ நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இறங்கினோம்னா தோல்விங்கிறது நம்ம வார்த்தையில் கூட இருக்காது. நெகட்டிவ் வேர்ட்ஸே இப்போ இந்த மேலே இப்போ இனிமேல் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரவங்க பேச வாய்ப்பு இல்லை. வார்த்தையில் கூட நெகட்டிவ் வேர்ட்ஸ் வராது. ஏதாவது பார்த்துப்போம், செஞ்சுக்கலாம், வாங்கிடலாம், செஞ்சிடலாம், கடனை அடைச்சிடலாம், நம்ம சமாளிச்சிருவோம். இந்த எண்ணம் வந்துடும். இப்போ ஆட்டோமேட்டிக்காக வார்த்தைக்குள்ளே வந்துடும். சமாளிச்சிடலாம், பார்த்துக்கலாம், நடந்துடும், முயற்சி பண்ணுவோம், கண்டிப்பாக அவர் உதவி பண்ணுவார். ஒரு நம்பிக்கை ஏற்படும். இந்த காலகட்டத்தில் நமக்கு ஒரு நம்பிக்கை. நம்ம வாழ்க்கையில் எது முக்கியம்? நம்பிக்கை இருந்தால் எல்லாத்தையும் தள்ளிட்டு போயிட்டே இருக்கலாம், அள்ளி விடலாம். ஆனால் நம்பிக்கை இல்லாமல் நினச்சி பாருங்க, நீச்சல் தெரிஞ்சவன் கூட நம்பிக்கையை விட்டுட்டான்னா அவனுக்கு நீந்த தெரியாது. கடல்லையோ தண்ணியிலையோ குதிச்சுட்டு நீந்தி வர்றது பெருசு இல்லை. வாழ்க்கையில் நீந்தணும். வாழ்க்கையில் பல அலைகள் அடிக்கும், அதில் நீந்தி இன்னைக்கு வரணும். படிப்பாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், ஸ்தம்பிச்சிட்டேன்னு அப்படியே நிற்கலாமா? எப்படி நிற்கலாமா பிள்ளைகளா? நிற்கக்கூடாது. ஸ்தம்பிக்க தான் செய்யும். பல்லுன்னு இருந்தால் வலி வரதான் செய்யும், காதுன்னு இருந்தால் அழுக்கு இருக்க தான் செய்யும். அது என்ன பண்ணணும்? பட்ஸை வச்சு எடுக்கிறோம்ல, பல்லுக்கு பேஸ்ட்டு போட்டு நல்லா தேய்க்கிறோம்ல, பல்வலி போகுது இல்லை, அவ்வளவுதான். சில விஷயங்கள் நடக்கும்போது நம்ம அப்படியே உறைஞ்சி போய் நின்றுடக்கூடாது, என்னடா அதுன்னு திகைச்சு போய் நின்றுடக்கூடாது. இந்த காலகட்டத்தில் நடக்கிற விஷயம் நமக்கு சாதகம்னு முதல்ல நம்பணும் ரிஷபராசி நண்பர்களே. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெறும் லாபத்தை மட்டும் கணக்கு போடுங்க.
ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்களா, இதில் லாபம் எவ்வளோ வரும்னு பாருங்கள். முதல்ல அந்த பிஸ்னஸ்ஸு தெரியணும் உங்களுக்கு, அவ்வளவுதான். பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும். அது நீங்கள் இன்வால்மெண்ட்டாக அதை முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு இறங்குங்க, முழு வெற்றி கிடைக்கும். கூட்டணி நபர்களால் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இது வரைக்கும் எவனாவது உங்களை மறைமுகமாக தாக்கியிருந்தாலோ, ஏதாவது உங்களை வந்து கெடுதல் பண்ணியிருந்தாலோ, நீங்கள் முன்னேற விடாமல் தடுத்திருந்தாலோ அவன் ஒதுங்கிடுவான். இப்போ எப்படி அவன் ஒதுங்கிடுவான். கெட்டவன் கெடக்கூடிய நேரம், அந்த கெட்டவனுக்கு நல்லது பண்ணக்கூடிய நேரம், இதுதான் லாபம். அப்போ வந்து நீங்களே பார்ப்பீங்க, உங்களை யாராவது தாழ்த்தி பேசியிருந்தாலோ சிரமப்படுத்தியிருந்தாலோ அவங்க இப்போ உங்கள்கிட்ட உதவி கேட்குற நேரம் ஏற்படும். சிவாலய தரிசனங்கள் மட்டும் பண்ணுங்க, அடிக்கடி சிவன் கோயிலுக்கு போங்க, அவ்வளவுதான். எழுதக்கூடிய விதியெல்லாம் மாற்றப்படுகிறது. உங்களுக்கான டைம் ஆரம்பமாயிடுச்சு. இந்த நேரத்தையும் நம்ம மிஸ் பண்ணக்கூடாது, இந்த சான்சஸையும் மிஸ் பண்ணக்கூடாது. இதுக்கு பிறகு எப்போ சார் இது நடக்கும், நான் இந்த விஷயம் நினச்சி வச்சுருக்கிறேன், நடக்குமா? நடக்கும். இறங்கு, யோசி, தட்டி விடு. இந்த லேப்டாப்பை தட்டி விடுங்க, இதில் எல்லா விஷயம் எல்லாம் இருக்கு. இப்போ இந்த லேப்டாப்பை அப்படி அப்படி தட்டணும், தட்டினா வேலை நடக்கும். இப்போ அதான் மதிக்காரகன் சந்திரன் உச்சம் பெற்ற வீடு ரிஷபராசி, சுக்கிரன் ஆட்சி பெற்ற வீடு, சனியுடைய ராஜ்யம். காலம்தான் சனி பகவான் பிள்ளைகளா, காலம்தான். அந்த காலம் நமக்கு என்ன பண்ணுது, நல்ல ரூட்டை போட்டு கொடுக்க போகுது, அவ்வளவுதான். இந்த ரூட்டுக்கு தானே இவ்வளோ நாள் காத்திருந்தோம். இந்த காலகட்டத்தில் சரியான பிளான் போட்டிங்கன்னா உங்களுக்கு சவாலாக இருந்த விஷயங்கள் எளிமையாக நடக்க போகுது. பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது அருமையான நேரம். நீங்கள் கரெக்டாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். பணத்தை ரெட்டிப்பாக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது அருமையான நேரம். எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுமோ அதை கரெக்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இது மாதிரி நேரம் தான் இவ்வளோ நாள் காத்துக்கிட்டு இருந்தோம். இதை விட இன்னொரு ப்ளஸ் என்ன தெரியுமா? நல்ல சகாக்கள் கிடைப்பாங்க, பேர் கிடைப்பாங்க. கல்யாணம் ஆகாதவர்களுக்கு நல்ல திருமண வைபவங்கள் நடக்கும். நீங்கள் வந்து கல்யாண வாழ்க்கையில் ஃபெயிலியராக இருக்கிறவங்களுக்கு இப்போ ஒரு சக்ஸஸ் ஏற்படும். நம்ம எப்படியாவது இந்த அன்பை இன்னொருத்தவங்க மேலே செலுத்தணும் அப்படின்னு நினச்சிருப்போம். அன்பை எப்படியாவது அவங்கள்ட்ட காட்டணும்னு நினச்சிருப்போம். எப்படியாவது அவங்க அன்பை நம்ம பெறணும்னு நினச்சிருப்போம். அது மாதிரி அந்த அன்புகள் அன்பும் கலக்கக்கூடிய நேரம் பிள்ளைகளா. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான நேரம். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு மிக யோகமான நேரம் இது. நம்பிக்கையோடு இறங்குங்க, அவ்வளவுதான் நீங்கள் செய்ய வேண்டியது. செய்யலாமா வேண்டாமா, இந்த காலை முன்னாடி வைக்கலாமா பின்னாடி வைக்கலாமா, இது நேரம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா யோசிக்கவே கூடாது. இப்போ உங்கள் ஜாதகத்தை பாருங்கள், தசாபுத்தி சரியாக இருந்தால் அடித்து காலி பண்ணுறோம். நம்ம போகிற ரூட்லாம் பைபாஸ் தான் இனிமேல்.
எந்த எதிர யாரும் வரமாட்டாங்க. பைபாஸ்னால் எப்படி எதிர யாரும் வரமாட்டானே. 120 ஸ்பீடு தட்டுறோம், தூக்குறோம், என்ன விஷயமா இருந்தாலும் இறங்கி செய்கிறோம், களத்தில் இறங்குறோம் ஐயா. ரிஷபராசினா என்ன சும்மா நினச்சிக்கிட்டீங்களா? காலையில் பொங்கலும் பூரியும் தின்னுட்டு போகிறதுக்கு அது கிடையாது. ரிஷபராசிக்காரர்கள் கண்ணுலேயே வெறி இருக்கும், கண்ணுலேயே வெறி இருக்கும். களத்தில் ஜெயிக்கணும். காசு காசு காசுங்கிற எண்ணத்தை மைண்டில் வைங்க. இப்போ தூக்கலாம் உங்களுக்கு டைமு. அதனால என்ன சுச்சுவேஷனில் வந்தாலும் பின்வாங்காதீங்க பிள்ளைகளா. தைரியத்தை இந்த நேரத்தில் வர வச்சிங்க. சில அதிர்ஷ்டங்கள் எப்படி தெரியுமா, மறைமுக அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். இப்போது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கீங்க, பிள்ளைங்க இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தேர்ட் மெம்பரால் ஒரு லாபமே உருவாகும், ஒரு நல்ல நட்பு கிடைக்கும், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும். எதிர்பார்க்கவே முடியாது அந்த ஃப்ரெண்ட்ஷிப். அதுதான் இப்போ பிளானே உங்களுக்கு. இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் எதிர்பார்க்கல சார், அந்த ஃப்ரெண்டு மூலமாக என்ன சகாயம் பண்ணிக்கலாம் அதை தான் பார்க்கணும். ஃப்ரெண்டெல்லாம் வேண்டாம் அப்படிலாம் யோசிக்கக்கூடாது. ஒரு நட்பு மூலமாக நல்லது நடக்க போகுது, நல்லதை பயன்படுத்த போகிறோம். இதுதாங்க தெய்வ அனுகிரகம். சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க, நல்லது நடக்கும். March 6 முதல் தனிப்பெயர்ச்சியினால இந்த மார்ச் மாதம் 6ஆம் தேதியிலிருந்து சனி பகவானுடைய உண்மை முகம் தெரியும் பொழுது யாரும் பயப்பட வேண்டாம், பதற்றப்பட வேண்டாம். சனிங்கிறவர் கால தத்துவத்தை கொடுக்கக்கூடியவர். இந்த காலம் உங்களுக்கு சாதகத்தை கொடுக்குதுன்னு மட்டும் நம்புங்க. புதுசாக ஒரு பிளான் போடுங்க, சக்ஸஸ் ஆகும். அந்த பிளான் போகிறதுக்கு முன்னாடி உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் எப்படி இருக்கார், என்ன தசை நடக்குது, புத்தி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு பிளான் போடுங்க. ஜோதிடம் ஏன் பார்க்குறோம் அப்படின்னு கேட்டால், ஒரு விஷயத்தை செய்யலாமா வேண்டாமா, ஒரு காலை எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி ஜோதிடத்தை பார்க்கணும், வேறு எதுக்கும் பார்க்க வேண்டாம். அப்போ தான் சரியான ரூட், இந்த காலம் நமக்கு சௌகரியமாக இருக்கா சௌகரியமாக இல்லையா அப்படின்னு தெரிஞ்சிக்கிறதுக்கு ஜோதிடத்தை பார்த்து சரியான வாக்கு கேட்டு ஆரம்பிங்க, நல்லது நடக்கும். இந்த சனீஸ்வர பகவானை நாம் சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னா விநாயகரை வணங்குங்க. மகா கணபதிக்கு 5 முறை டெய்லி காலையில் தோப்புக்கரணம் போடுங்க. 5 தடவை சுக்லாமிரதம் குட்டிக்குங்க. இந்த குட்டுறதும் தோப்புக்கரணம் போடுறதும் பிராணாயாமம் பண்ணுறதும் நம்ம வாழ்க்கையில் நம்மளை ஆக்டிவாக வச்சுருக்கோம். நம்ம ஆக்டிவாக இருந்தால் காலம் நமக்கு ஆக்டிவாக இருக்கும், எல்லாத்துலேயும் சக்ஸஸ் நடக்குங்க. நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. என்றைக்கு நாம் கீழே இறங்க மாட்டோங்க. இந்த காலம் நம்மளை உயர்த்துதுங்க. நாம் வீழ்வோன்னு யாரு கணக்கு போட்டு இருந்தாலுங்க நாம் வீழ மாட்டோங்க. எழுந்து வரோங்க, நிமிந்து வரோங்க, நல்லது நடக்குங்க.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய வாட்ஸ்அப் எண் 7904137178.